விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்லா பணம் வரும். குடும்பத்தில் சண்டைகள் ஓயக்கூடிய நிலைமைகள். நீங்கள் தான் அதிகமாக பேசுவீங்க. You should control your tongue. அமைதி காக்கக்கூடிய ஒரு நிலைமைகள்ல இருக்கீங்க. குரு வீட்டில் உட்காரும்போது ரொம்ப லாஜிக்கலாக பேசுகிற மாதிரி, ரொம்ப தடபடலாக பேசுகிற மாதிரி நினச்சிட்டு இஷ்டத்துக்கு பேசுவீங்க. ரொம்ப இஷ்டத்துக்கு பேசுகிற அவர் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் வந்து ஃபீல் பண்ணுவாங்க. பேச்சில் கவனம் தேவை. குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள் இதெல்லாம் நடந்தாலும் விட்டு போன பாக்கிகள், கொடுக்காத பாக்கிகள், வாரா கடன், அப்பா கிட்டேருந்து வரக்கூடிய பணம், வெளியூர்லேருந்து வரக்கூடிய பணம் எல்லாம் வந்து சேரும். பணத்துக்கு இந்த மாதம் பஞ்சம் கிடையாது, நல்லா இருக்கும். வாழ்க்கை துணையோடைய மறைவு பகுதி அங்கே தான் பிரச்சனை, அது பார்த்துக்கணும். மெயினாக கர்ப்பப்பை, அடிவயிறு, கிட்னிஸு, சுரப்பிகள் அப்படின்னு சொல்லுவோம், அதில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த டைம் பீரியடில் மெயினாக குழந்தைகளோட ஹெல்த்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. மெயினாக விருச்சிகத்துக்கு நான் சொல்கிறது, அஷ்டமத்தில் குரு இருக்கனால, அதாவது எந்த அளவுக்கு நீங்கள் சுப விரயங்கள் செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு நல்லது. நீங்கள் சுப விரயம் பண்ணலை அப்படின்னா பிரச்சனை, கோளாறு கொடுக்கும், முடிவுகள் தள்ளி போகும். எல்லாமே நமக்கு சாதகமாக நடக்கும், ஆனால் அவசரப்படக்கூடாது. இந்த இடத்துல என்ன, ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய 4 கிரகங்கள் குரு வீட்டில் இருக்கிறதுனால சிம்பிள், டெய்லியும் சந்தனம் வச்சுக்கோங்க கரெக்டாக. குருவாயூர் கிருஷ்ணனை போய் பார்த்துட்டு வாங்க, என்ன வேணுமோ அது நடக்கும். முடிஞ்சா வியாழக்கிழமை இல்லைன்னா புதன்கிழமை மத்தியானம் உபவாசம் செய்யறதும், பசு நெய் கொண்டு போய் தானம் பண்ணிட்டு வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் 90% நல்லா இருக்கு. எதுவுமே நீங்களா பண்ணாதீங்க, மற்றவங்க சொன்னதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க பண்ணுங்க. இந்த வாரம் உள்ள ஜெயிப்பீங்க.